Welcome to Mr.Sulfikar YouTube channel. Tirupati Ezhumalaiyan கோவிலில் பிரசாதமாக கொடுக்கக்கூடிய லட்டு, அந்த லட்டுல மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் என்ன கலந்திருக்கிறதா ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்கிறது. இந்த சர்ச்சை என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் பெருசா பேசல, இது நிறைய செய்தி சேனல்கள் ஊடகங்கள்ல பேசிட்டாங்க. இந்த செய்திகள் வரும்போது இதுக்கு கீழே நிறைய சகோதரர்கள் போய் கமெண்ட் பண்றாங்க. அதாவது பொதுவாக இந்த இந்துத்துவ சிந்தனைக்கு அப்பாற்பட்டவர்கள், பிஜேபி RSS சிந்தனைக்கு அப்பாற்பட்டவர்கள் இதை வந்து சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு செய்தியா நம்ம பார்க்கிறோம். கீழே போயிட்டு இப்ப நீங்க beef சாப்பிட்டீங்களா, இப்ப யாரடா அடிச்சு கொல்ல போறீங்கன்னு கேட்கறாங்க. அதை வந்து சந்தோஷமா, அதாவது இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது, தனக்கு ஏதோ ஒரு குதூகலிப்பா தந்தது மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. இது சரியா இது முறையா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நான் முழுசா பேச போறேன். இந்த Mr.Sulfikar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஆந்திராவினுடைய முதலமைச்சர் Chandrababu naidu, தெலுங்கு தேசம் கட்சி தலைவர், அவர் வந்து நேற்றைக்கு ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இதற்கு முந்தைய ஆட்சியில் YSR காங்கிரசினுடைய ஆட்சியில் jehan mohan reddy முதலமைச்சராக இருந்தார். அந்த ஆட்சியில ஆந்திரா மாநிலம் திருப்பதியில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் வெங்கடாசலபதி கோவில்ல பிரசாதமாக கொடுக்கக்கூடிய லட்டு, இந்த லட்டுல மீன் எண்ணெய், மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு கலக்கப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது. இதை நாங்க லட்டை வந்து ஆய்வு செஞ்சோம், லேப்ல கொடுத்து லேப் ரிப்போர்ட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்குது அப்படின்னு ஒரு தகவலை ஆந்திரா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் Chandrababu naidu அவர் சொல்லியிருந்தார். ஸோ இது வந்து தேசிய அளவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பி இருக்கு, ஒரு பூதாகரமான ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பி இருக்குது. YSR ஆட்சி காலத்துல தான் நடந்திருக்கிறது. மோகன் ரெட்டிக்கும் இதுல தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது மாதிரி ஒரு அரசியல் விஷயமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, ஒரு பக்கத்துல இரண்டு கட்சிகளுடைய அரசியல் போர் நடக்குது. இன்னொரு பக்கம் பார்த்துட்டீங்கன்னா சித்தாந்த ரீதியாக இந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடியவர்கள், இந்த பிராமணர் கொள்கைக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள், அல்லது இந்த beef மாட்டுக்கறி இந்த அரசியல் செய்யக்கூடியவர்களுக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இதை வந்து ஒரு கொண்டாட்ட மனநிலையில பாக்குறத நம்ம பாக்குறோம். இப்போ நீங்க beef சாப்பிட்டீங்க இல்லையா, உங்களுக்கு தெரியாமல நீங்க beef சாப்பிட்டுட்டீங்க இல்லையா, இப்ப நீங்களும் தீட்டாயிட்டீங்களே இப்படின்னு சொல்லி பேசக்கூடியதை நம்ம பாக்குறோம். இது சரியா அப்படிங்கறதான் கேள்வி. முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். நீங்கள் எந்த மதமாக இருக்கட்டும், எந்த ஜாதியாக இருக்கட்டும், எந்த கொள்கையாக இருக்கட்டும், மதமே கடவுளே இல்லைங்கிற கொள்கையாக கொண்டவர்களாக இருக்கட்டும், அல்ல பார்ப்பனிய கொள்கையை கொண்டவர்களாக இருக்கட்டும், அல்ல அவர்களுக்கு நேர் எதிரான ஜனநாயகம் சமத்துவம் அப்படிங்கிற கொள்கையை கொண்டு இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சிருக்கணும். பிறருடைய கொள்கையையும் பிறருடைய நம்பிக்கையை மதித்து நடப்பதுதான் ஒரு அறிவார்ந்த செயல். அது யாராக இருந்தாலும் சரி. அந்த மக்களுடைய மனநிலை இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குறைந்தபட்சம் யோசிக்கணும். யோசிச்சா நம்ம இந்த மாதிரி கிண்டல் பண்ண மாட்டோம். நம்பிக்கை, ஒருத்தனுடைய கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது தான் நம்ம மிக முக்கியமாக இதுல கருதணும். அவர்களுடைய கருத்துப்படி நம்பிக்கையினுடைய அடிப்படையில புலால் உண்றது பாவம்னு நம்புறாங்க.
இறைச்சி, அதிலே மாட்டுக்கறி சாப்பிட்றத ரொம்ப பாவம்னு அவங்க நம்புறாங்க. வரலாற்று காலத்துல அவங்க சாப்பிட்டாங்க, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, இறைச்சி அப்படிங்கிறத சாப்பிட்றதே ஒரு பாவமாக கருதுறார்கள். அப்படி சாப்பிட்டுட்டோம்னு சொன்னா அவர்களுக்கு வந்து மோட்சம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி அவர்கள் எண்ணுகிறார்கள், நம்பிக்கையா இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில் தான் அவங்க வெஜிடேரியன் உணவுகளை எடுக்கிறார்கள். அதுலயும் இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலினுடைய பிரசாதம் அப்படிங்கிறது புனிதமாக அவர்கள் கருதுகிறார்கள். சாப்பாடை தாண்டி அவர்கள் புனிதமாக பிரசாதமாக கருதக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயத்துல வந்து ஒருவேளை அதுல மாட்டு கொழுப்பு கலந்திருக்கலாம் அல்லது கலக்காமல் இருக்கலாம். இப்போ 3 கட்சி அங்க சண்டை போடுது. Chandrababu naidu இது குற்றச்சாட்டை வைக்கிறார். இன்றைக்கு jehan mohan reddy என்ன சொல்றாருன்னா, இதுல உயர் நீதிமன்ற நீதிபதி தலைமையில ஒரு சிறப்பு விசாரணை குழுவை அமைக்கணும், அமைச்சு இதை விசாரிச்சு வெளியே சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரஸ் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்றாங்க. அப்ப இது ஒரு ஆய்வு செஞ்சு விசாரணையுடைய முடிவுல வந்து இதுல கொழுப்பு சேர்ந்திருக்கிறதா இல்லையா, கலப்படமாயிருக்கிறதா அப்படிங்கிறது தெரிய வந்துடும். ஆனா அது தெரிவதற்கு முன்பாகவே இந்த விஷயத்தை வந்து நம்ம கிண்டல் பண்றது அந்த மக்களுக்கு எவ்வளவு ஒரு வலியை கொடுக்கும், இன்னும் இந்த நம்ம மேல எப்படிப்பட்ட வெறுப்புணர்வுகளை உருவாக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அவர்களுடைய நம்பிக்கை தானே சாப்பாடு அப்படிங்கிறத தாண்டி அவர்கள் புனிதமாக கருதக்கூடிய ஒரு விஷயம்தான் அந்த பிரசாதம். அதை சாப்பிட்டா தனக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறாங்க, பல பேருக்கு அவங்க கொடுக்குறாங்க. அந்த பிரசாதத்துல அவர்களுடைய நம்பிக்கைக்கு மாற்றமாக, கடவுள் கொள்கைக்கு மாற்றமாக மாட்டிறைச்சியினுடைய கொழுப்பு கலந்திருக்கிறதுன்னு சொல்றது இதை சாதாரணமா அவர்களால் ஜீரணிக்கவே முடியாது. அன்பு சகோதரர், இதை முதல்ல புரிஞ்சிருக்க. நம்ம கூட இருக்கிறான் ஒருத்தன், அவன் நம்புற ஒரு விஷயம் அது மாற்றமா நடந்து போச்சு, அதனால ரொம்ப மன கஷ்டத்துல இருக்கிறானா, அவனை பார்த்து நம்ம நக்கல் அடிச்சு சிரிப்போமா, கிண்டல் பண்ணுவோமா? பாத்தியா ஏ உனக்கு இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லி அவனை நம்ம கிண்டல் பண்ணுவோமா, கேலி பண்ணுவோமா? அப்படி பண்றது மனித தன்மையா? பள்ளிக்கூடத்துல சென்னையில வந்து அசோக் நகர் பள்ளிக்கூடத்துல மகாவிஷ்ணு பேசும்போது நாம ஏன் கண்டிச்சோம்? ஒரு கண் பார்வை தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு பர்சனலா அதை ஹர்ட் பண்ணும், அவனுடைய மனசுக்கு அது கொந்தளிப்பை ஏற்படுத்தும், மன வலியை கொடுக்கும், அதனால இவன் பேசினது தப்பு அப்படிங்கறதான் கான்செப்ட். அதே தானே நம்மளும் செய்யறோம், அதே தானே நம்மளும் செய்யறோம். இது எந்த வகையில நியாயமாக இருக்கும்? இது எந்த வகையில சரியாக இருக்கும்? இதுல மாட்டுக்கறியோ பன்றி கொழுப்போ இதை கலந்திருந்தால் கண்டனத்துக்குரியது, அவன் மிகப்பெரிய அளவுல கண்டிக்கப்படணும். அதற்கு எந்த அளவுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நேரம் இது. நம்மளுடைய ஜனநாயகத்தன்மையும் நம்முடைய சமதர்மத்தையும் அனைவரையும் ஒன்றாக பாவிக்கக்கூடிய மனநிலையையும் இப்பதான் நாம காட்ட வேண்டிய நேரம் இருக்கு. ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இல்லையா? அது பிராமண சமூகமாக இருந்தாலும் அவர்கள் ஒருவேளை இதுல மாட்டுக்கறி மாட்டு கொழுப்பு கலந்து அதை அவங்க உண்டிருந்தாங்கன்னா எவ்வளவு பெரிய துன்பமான விஷயம். அப்போ அது அவர்கள் பாதிப்பு தானே, அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இல்லையா? அப்ப அப்படி பாதிக்கப்பட்டிருக்கும் போது பாதிக்கப்பட்டவனுக்கு கூட நிற்கிறது தானே மனித தன்மையாக இருக்கும். அதைத்தானே நாம செய்யணும்.
இப்ப இந்த நேரத்துல போய் அவங்கள கிண்டல் பண்றது, ஜாலியா அதை என்ஜாய் பண்றதெல்லாம் வந்து எந்த வகையில நியாயம்? நிச்சயமாக நியாயமே கிடையாது. மனிதத்திற்காக போராடக்கூடியவர்கள், மனித மாண்புக்காக போராடக்கூடியவர்கள் இதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். இந்த நேரத்துல அவர்களுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும். இந்த விஷயத்துல உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத வெளியே வரணும். திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய AR diary அப்படிங்கிற ஒரு கம்பெனில இருந்தா அவர்களுக்கு நெய் சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அவர்கள்ட்ட விசாரணையை கேட்கிறாங்க. அவர்கள் வந்து மறுத்திருக்கிறார்கள், இல்லை அந்த மாதிரி எந்த கலப்படமும் கிடையாது அப்படின்னு மறுத்திருக்கிறார்கள். உண்மை என்ன அப்படிங்கிறத வெளியே வரப்போகுது. வந்ததுக்கு அப்புறம் என்னன்னு தெரிஞ்சு இந்த நேரத்துல பார்த்தீங்களா, இதை பிராமணர்கள் தான் அந்த லட்டை பிடிப்பாங்க, அவங்க பார்க்கலையா அப்படின்னு சொன்னா எப்படி தெரியும்? நெய்யில கலப்படம் பண்ணியிருந்தாங்கன்னா எப்படி தெரியும்? அவர்களுக்கு தெரிஞ்சுதான் செஞ்சிருப்பாங்க, அவர்கள் தான் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றதெல்லாம் வந்து சுத்த பைத்தியக்காரத்தனம், அது ஏற்புடையதல்ல. தன்னுடைய நம்பிக்கையில வந்து நம்ம எப்பவுமே விளையாடக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. அதை நம்ம பிடிக்குது பிடிக்கல, அது சரி தப்பு அது நான் அப்படிங்கிறத தாண்டி அவன் நம்புறான், அந்த நம்பிக்கையில அவன் கான்பிடண்டா இருக்கிறான். அதுல வந்து ஒரு நம்பிக்கைக்கு விரோதமாக ஒரு விஷயம் நடந்து போச்சு அப்படின்னு நினைக்கும் போது பார்த்து எள்ளி நகையாடுறது நிச்சயமாக மனித தன்மை இல்லை அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலமாக என்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார். அன்பு சகோதரர்களே, உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். நன்றி.